நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Sathankulam அருகே வேகத்தடையில் ஏறி இறங்கிய போது டாரஸ் லாரியில் இருந்து கொட்டப்பட்ட சவுடு மணல் சாலை முழுவதும் சகுதியாக மாறியதால் கிராம மக்கள் கீழே கொட்டப்பட்ட மணலை அகற்றினர். சிசிடிவி காட்சிகள் வைரல். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே செட்டிக்குளம் பகுதிக்கு இன்று அந்த வழியாக வந்த லாரி சவுடு மணல் ஏற்றிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. அப்போது அப்பகுதியில் உள்ள வேகத்தடையில் லாரி ஏறி இறங்கிய போது திடீரென லாரியின் பின்பக்க கதவிலிருந்து சவுடு மணலானது கீழே கொட்டியது. சிறிது நேரத்தில் அங்கு வந்து பார்த்தபோது சாலை நடுவே குவியல் குவியலாக மணல் இருந்தது தெரிய வந்தது. தற்போது மழை பெய்து கொண்டிருப்பதால் சவுடு மணல் சாலை முழுவதுமே சகதியாக மாறியது. இதனால் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அச்சத்துடன் சென்றனர். இதனைத் தொடர்ந்து செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் சேர்ந்து சாலையின் நடுவே கொட்டப்பட்ட மணலை அப்புறப்படுத்தினர். இது குறித்து சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில் கனரக வாகனங்கள் செல்லும்போது மணல் மற்றும் கற்களை ஏற்றி செல்கின்றனர். மேலே தார்ப்பாய் போடுவதில்லை. வாகனத்தை இயக்கக்கூடிய டிரைவர்கள் அஜாக்கிரதையாக செல்போனை பேசிக்கொண்டு அதிவேகத்தில் செல்கின்றனர் என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பேய்க்குளம் டு சாத்தான்குளம் செல்லும் சாலையில் வந்து செட்டிக்குளம் ஊர் மெயின் ரோட்டில் இருக்குது. அதில் வந்து கனரக வாகனங்கள் பூரா அதிக லோடு, அதிக பாரங்களை ஏற்றி கொண்டுட்டு போகிறாங்க. கவனக்குறைவாக வண்டியை ஓட்டுதாங்க. காதில் வந்து செல்ஃபோன், இந்த டெட்ஃபோனை மாட்டிக்கிட்டுதாங்க, ஃபோன் பேசிக்கிட்டு போகிறாங்க. இதனால் மக்களை கவனிக்க மாட்டேங்காங்க. வேகத்தை இருக்கிறத கவனிக்காமல் இதில் வந்து இன்றைக்கி காலையில் ஒரு லோடு மண் அதில் அப்படியே டோரு கட்டாகி கீழே விழுந்து ரோட்டில், மெயின் ரோட்டில் கிடக்கு. அதை அவங்க பார்க்காமே போகிறாங்க. இதால் மக்களுக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல் வருது. மக்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும்.